Okay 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 sir. அடுத்த கேள்விகள் வந்து நம்ம போலாம். சுதர் மீண்டும் வந்திருக்கிறார். கிறிஸ்தவர்களின் ஒரு பிரிவினர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எப்படி பார்க்கிறீர்கள்? இனி வரும் காலங்களில் சிறுபான்மையினரின் ஓட்டுகள் கணிசமாக பாஜக பக்கம் செல்லுமா? இதுவும் ஒரு டிபேட் லெவலான டாபிக் தான் சார். ஏன்னா பாஜகவை மையப்படுத்தி பாஜகவை திட்டி மட்டும் அரசியல் செய்து கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் சிறுபான்மையினர் ஓட்டுகளை கவர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் அதிமுகவும் அந்த சிறுபான்மையினர் ஓட்டுகளை டார்கெட் பண்ணி தான் பாஜகவை எதிர்த்து வெளியெல்லாம் வந்துவிட்டது. ஆனால் சிறுபான்மை மக்களே மெல்ல மெல்ல இப்போ பாஜக பக்கம் சாய்கிறார்கள் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. எப்படி உத்தரப்பிரதேசத்துல வந்து முத்தலாக் நீக்கத்திற்கு பிறகு முஸ்லிம் பெண்கள் குறிப்பாக பாஜகவுக்கு அதிகமாக வாக்களித்தார்களோ அந்த மாதிரி தமிழகத்திலும் பாஜகவுக்கு ஆதரவாகவே சிறுபான்மையினரில் ஒரு கூட்டம், ஒரு குழு உருவாகி இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. சிறுபான்மையினரின் நம்பிக்கை நட்சத்திரமாக பாஜக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
ஆக்சுவலா இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 2019ல இருந்து 2014 மோடி அவர்கள் உள்ள வரும்போது அவருக்கு வந்து இந்த அளவுக்கு சிறுபான்மையினர் எதிர்ப்பு நமக்கு இருந்துதான் தெரியல. அது வந்து திட்டமிட்டு உருவாக்கி 2019ல அவர் வந்து சிறுபான்மையினர் விரோதி எதிர்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு கட்டமைச்சு கொண்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறம் அது நிலையா நின்று போச்சு. அதுக்கு உண்டான வேலைகள் எப்பவுமே வந்து அந்த மக்கள் வந்து ஒரு பிரதமரா அவரை பார்க்கக்கூடாது, அவரை வந்து ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பிரதமரா, வெளிநாட்டுகள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து 2 முறை பிரதமரா இருந்தவரா, அவர் வந்து வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய பிரதமரா எந்த இடத்துலையும் கூட நீங்க நினைக்க கூடாது. அவர் வந்து மத ரீதியாக சிறுபான்மையினருக்கு எதிரானவர் அப்படிங்கிறத மட்டும்தான் எதிர்ப்பு பாஜக உள்ள வந்து இப்படிங்கிற மட்டும்தான் கட்டமைச்சு கொண்டு போயிடறாங்க. அது தமிழகத்தில் வந்து உடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வேலூர் பிராங்க அவர்கள் வந்து போறாங்க, அவருக்கு எவ்வளவு கடுமையான எதிர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய வீடியோலாம் நம்ம பாக்குறோம். எவ்வளவு நாளைக்கு தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நமக்கு முடிஞ்சு போனது முடிஞ்சு போன கதையாக இருக்கட்டும். இனி வந்து நமக்கான அவர் ஒரு பிரதமரா அவர் இருக்காரு, நமக்கு என்ன செய்கிறாரு, அவர்னால நம்ம சிறுபான்மையினருக்கு என்ன லாபம் கிடைக்குது, என்ன அவர் திட்டங்களை கொண்டு வர்றாரு, அதை வச்சு நம்ம பரிசீலனிக்கலாம் அப்படிங்கிறது சில டாக்ஸ் அங்கங்க வீடியோ ஓடிட்டு இருக்குது. இதை வந்து பாஜக முன்னெடுத்தால் அந்த எதிர்ப்பை வந்து எத்தனை நாளைக்கு நீங்க எங்களுக்கு என்ன பண்ணீங்க, நீங்க எதிர்ப்பு எதிர்ப்புன்னு எங்களை ஓட்ட வாங்கிட்டு எங்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு திருப்பி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க அவருக்கு போடல, உங்களுக்கு போடுறோம், ஒன்லி மத ரீதியான எங்களுக்கு ஆதரவு மட்டும்தானா, வேற எங்க பொருள் சமூகம் பொருளாதாரம் மற்றபடி எங்களுடைய வளர்ச்சி இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது இது மெல்ல மெல்ல வந்து அந்த நம்பிக்கையை கொண்டு வர முடியும். தமிழகத்தை பொறுத்தவரை அவங்க திராவிட கட்சிகள் வந்து அந்த மாதிரி ஒரு இதை இங்க விதைச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த பலன் அவங்களுக்கு கிடைக்குது. இதை வந்து bjp முன்னெடுத்து போகும்போது அந்த மக்களுக்கான நல்ல விதமான திட்டங்களை கொண்டு போய் நாங்கள் உங்களுக்கு உதிரி இல்லை, நாங்கள் பொதுவான மக்களுக்கு பொதுவான ஒரு சமுதாயத்தை தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு கொண்டு போகணும். கொண்டு போனா அதுக்கான வாய்ப்பு இருக்கு.